ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் நலனுக்காக என்றென்றும் பாடுபடும் என்ற மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் உறுதிமொழியை நிறைவேற்றும் வகையில் கோடானு கோடி கழகத் தொண்டர்களின் அன்பு வேண்டுகோளை தான் ஏற்றுக்கொள்வதாக கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா தெரிவித்துள்ளார் அம்மாவின் கொள்கைகளை முழுமையாக கட்டிக்காத்து அம்மாவின் கனவுகளை நனவாக்கி மக்கள் நலனுக்காக அஇஅதிமுக அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றும் சின்னம்மா உறுதிபட தெரிவித்துள்ளார் அஇஅதிமுக சட்டமன்ற கட்சித் தலைவராக இன்று ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளர் சின்னம்மா சென்னை போயஸ் தோட்டத்திலிருந்து புறப்பட்டு ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள அஇஅதிமுக தலைமை கழகத்திற்கு வருகை தந்தார் சாலையின் இருமரங்கிலும் பல்லாயிரக்கணக்கான கழகத் தொண்டர்களும் பொதுமக்களும் திரண்டு நின்று வாழ்த்து முழக்கங்கள் எழுப்பி உற்சாக வரவேற்பு அளித்தனர் வழிநெடுகிலும் அஇஅதிமுக கொடிகளும் வரவேற்பு பதாகைகளும் அழகுற அமைக்கப்பட்டிருந்தன தலைமை கழகத்திற்கு வருகை தந்த சின்னம்மாவை கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் எழுச்சியுடன் வரவேற்றனர் இதனைத் தொடர்ந்து அஇஅதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய சின்னம்மா ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்கள் நலனுக்காக என்றென்றும் பாடுபடும் என்ற மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் உறுதிமொழியை நிறைவேற்றும் வகையில் கோடானு கோடி கழக தொண்டர்களின் அன்பு வேண்டுகோளை தான் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார் அம்மாவின் கொள்கைகளை முழுமையாக கட்டிக்காத்து அம்மாவின் கனவுகளை நனவாக்கி மக்கள் நலனுக்காக அஇஅதிமுக அரசு தொடர்ந்து பாடுபடும் என்றும் சின்னம்மா உறுதிபட தெரிவித்தார் அமைச்சர் பெருமக்களே சட்டமன்ற உறுப்பினர்களே வணக்கம் என் தாயாய் என் விளயமாய் என் தெய்வமாய் திகழும் அம்மா அவர்களை வணங்குகிறேன் அன்பு சகோதரர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்களே அனைவரும் நம் அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னால் அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற இந்த தங்க கோட்டையில் விரிசல் வராதா என்று கணக்கு போட்ட நம் அரசியல் எதிரிகளின் எதிர்பார்ப்புகள் நொறுக்கி காட்டிய உங்களுக்கும் கழகத்தினருக்கும் என் இதயம் நிறைந்த நன்றியை என்றும் நாம் அம்மாவின் பிள்ளைகள் என்பதை தருணங்கள் எப்படி வந்தாலும் சூழ்நிலைகள் எப்படி வந்தாலும் நாம் நிரூபித்து காட்டி வருகிறோம் கழகத்திற்கு சோதனைகள் வந்த போதெல்லாம் நம் அம்மா அவர்கள் முதல்வராக தொடர முடியாதபடி தடங்கல்கள் வந்த போதெல்லாம் கழக தலைமைக்கு விசுவாசமாக திகழ்ந்தவர் நம் அன்பு சகோதரன் திரு ஓம் பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மா அவர்கள் மறைந்துவிட்டால் என்ற போது நிலை குலைந்த எனக்கு அப்போதே அன்பு சகோதரர் திரு ஓம் பன்னீர்செல்வம் அவர்கள் என்னை கட்சியின் பொதுச் செயலாளராகவும் தமிழக முதல்வராகவும் பொறுப்பேற்க வேண்டும் என்று முதன் முதலில் வலியுறுத்தி எதையும் ஏற்கும் மனநிலையில் நான் இல்லை அம்மா அவர்கள் நம்மிடம் இல்லை என்ற சூழ்நிலையில் கழகத்தினரின் வேண்டுகோள் அன்றாடம் அம்மா அவர்கள் வாழ்ந்த சந்தித்த கூறியதன் அடிப்படையில் கழக பொதுச் செயலாளராக நாம் பொறுப்பேற்றேன் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கழகம் என்றும் மக்களுக்காக உழைப்பு செல்கிறார் நம் அம்மா அவர்களின் கல கலவை ஈடேற்ற அம்மாவின் பிள்ளைகளின் கோரிக்கையை வேண்டுகோளை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் அதேபோல் இப்போதும் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் தமிழக முதலமைச்சராகவும் நிற்க வேண்டும் என்பது அனைவரும் வலியுறுத்தி வந்ததன் விளைவாக உங்கள் அனைவரின் கோரிக்கைகளையும் நான் ஏற்கிறேன் அம்மா அவர்களின் கனவுகளை முழுமையாக நிறைவேற்றுவேன் அம்மா அவர்களின் மக்களுக்காக இந்த ஆட்சி செயல்படும் என்ற உறுதிமொழியை வழங்கி அண்ணா நாம வாழ்க்கை தலைவர் தலைவர் அம்மா